கடன் கஷ்டம் காணாமல் போக வரும் டிசம்பர் இரண்டாம் தேதி அற்புதமான ருணம் போக்கும் செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். நான் சொல்லக்கூடிய ஒரு மஞ்சள் பரிகாரத்தை மட்டும் செய்து பாருங்கள், கடன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு நிச்சயம். செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்தை ருணம் போக்கும் பிரதோஷம் என்று நமது முன்னோர்கள் சொல்கிறாங்க. அன்றைய தினத்தில் காலையில் எந்திரித்து பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளியுங்கள். ஆண்கள் மனமாற தெய்வத்தை வேண்டி குளிச்சுட்டு காலை மதியம் உணவு எடுத்துக்கொள்ளாமல் உங்கள் மூச்சாய் பேச்சாய் சிவசிவ என்கின்ற வார்த்தையை சொல்லுங்கள். ஏனென்றால் எவ்வளோ பெரிய பாவங்கள் செய்யறவனும் சிவசிவன்னு சொன்னால் புண்ணியமாகுமாமா. நம்ம இந்த நாளில் சொல்லக்கூடிய மந்திரங்கள் நமக்கு கோடி பலனை ஏற்படுத்தி தரும். அன்றைய தினத்தில் பரணி தீபமும் கூட. அதனால் சிவசிவ மந்திரத்தை நாள் முழுவதும் சொல்லி மாலை நேரத்தில் நாலு மணிக்கு பிறகு உங்கள் வீட்டில் ஒரு வெத்தலையில் சிறுசாக பிள்ளையார மஞ்சளில் பிடிச்சு வச்சு அதற்கு பக்கத்தில் சிவலிங்கத்தையும் நந்தீஸ்வரரையும் மஞ்சளில் உங்கள் கைக்கு எப்படி வருதோ பிடிச்சி வச்சு அதற்கு முன்னாடி உட்கார்ந்து பச்சரிசியில் மஞ்சளை கலந்து அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம, ஓம் சிவசிவ ஓம். இந்த மூன்று மந்திரங்களையும் ஐம்பத்தோரு முறை ஐம்பத்தோரு முறை சொல்லி அர்ச்சனை பண்ணதுக்கப்புறம் அந்த மஞ்சளை நல்லா கரைச்சி உங்களோட நிலவு வாசலில், உங்களோட கல்லாப்பெட்டியில், உங்களோட பூஜை அறையில், உங்களோட நெற்றி முழுவதும் பூசி என் வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை கடனும் சரியாகணும்னு வேண்டிட்டு ஒரு பிரியாணி இலையில் மொத்த கடனை எழுதி அதே மஞ்சளை தேய்ச்சி எரித்து விடுங்கள். அது தீபத்தில் ஒரு தீபத்தை ஏற்றி இந்த பரிகார வழிபாட்டை செய்து பாருங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் வரும். இது ஒரு சாதாரண வழிபாடு இல்லை, சித்தர்கள் சொன்ன ரகசிய வழிபாடு. கடைபிடித்து பாருங்கள், நல்லது நடக்கும். யார் செய்ய போறீங்க? சிவசிவன் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்யுங்க.